நம்ம சொந்தக்காரர் ஒருவர் கலெக்டராக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு பலனை கை குழந்தையோடு ஓடி வந்த இந்த சாமானிய பெண் இன்று அடைந்திருப்பார். நமது உறவினர் ஒருவருக்கு பாதிப்பு என்றால் நாம் எப்படி நடந்து கொள்வோமோ அதைவிட மேலானதாக இருக்கின்றது இந்த கலெக்டரின் செயல். எவமா பிரச்சனை பண்றான் உங்ககிட்ட, நீ போய் வீடு கட்டுமா, நான் பாத்துக்கிறேன் எவன் வரான்னு. உடனே அது எவன்னு போய் பாருங்க என அந்த பெண்ணின் கண்ணீரை பார்த்து ஸ்பாட்டிலேயே வருவாய்த்துறை அதிகாரிக்கு இளம் ஆட்சியர் உத்தரவிட்ட காட்சிகள் காண்போரை நெகிழ வைக்கின்றது. கை குழந்தையுடன் கண்ணீரோடு வந்த பெண்ணை முகத்தில் புன்னகையோடு அனுப்பி வைத்தார் இளம் திருவள்ளூர் ஆட்சியர் பிரதாப். இதான் ஒரு கலெக்டரின் பவர். அதை எளிய மக்களின் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்துகின்றார் இந்த இளம் ஆட்சியர். கை குழந்தையோடு மனு கொடுக்க வந்துள்ளார் இந்த பெண். கலெக்டர் இல்ல, வெளியே போறாரு, அப்புறம் வாங்க என கூறியுள்ளனர் அங்குள்ளவர்கள். வெளியே வந்த பெண் கலெக்டர் காரில் செல்வதை பார்த்ததும் குழந்தையோடு ஓடி சென்று சார் சார் என காரில் சென்ற கலெக்டரை அழைக்கின்றார். அங்கிருந்த அதிகாரிகள் இருமா இருமா என அந்த பெண்ணை தடுக்கின்றனர். அந்த பெண் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அந்த பெண் கூப்பிட்டதும் காரில் சென்ற கலெக்டர் காரை நிறுத்தி இறங்குகின்றார்.
என்னாச்சு?
சார், நீங்க குத்து பட்டவே எதுவுமே எங்களுக்கு இடம் இல்லை. நீங்க போகான்றாங்க சார்.
எப்ப கொடுத்தீங்க?
நீங்க போது மாசம் இருக்கும்போது நீங்க குத்தங்களா சார்? நாங்க
என்ன சொன்னாங்க? யாரு என்ன கட்ட விட மாட்டாங்க சார்.
அது நாங்க மறைச்சு வச்சிருக்கிறோம், உங்களுக்கு கிடையாது.
நான் ஒரு நிமிஷம் இருங்க. அழாம பேசுங்க. என்ன என்ன ஆச்சு?
அந்த சைடு போனாலும் அழுதுட்டுங்க.
கை குழந்தையுடன் அந்த பெண் அழுததை பார்த்ததும் ஆட்சியரும் கண் கலங்குகின்றார். உடனே என்னம்மா ஆச்சு, அழாம சொல்லுங்க என்றார்.
அழாம பேசுங்க. என்ன என்ன ஆச்சு?
அந்த சைடு போனாலும் அழுதுட்டுங்க.
அந்த இடம் போய் சுத்தம் பண்ணிட்டு போனோம் சார்.
என்னாச்சு
அந்த பக்கம் அந்த பக்கம்.
சுத்தம் பண்ணா இது வந்து நாங்க மறைச்சு வச்சிருக்கிறோம், உங்களுக்கு
போதும்டா போதும்டா.
அப்படின்னு இன்னொருத்தன் பிரச்சனை பண்றாங்க.
கிடையாது.
அது பார்த்து காப்பி வச்சுக்கோங்க. இது யார் தாசில்தார்ட்ட போயிட்டு இன்னொருத்தர் ஏதோ ஆக்கணும். அவரை நான் எவிக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
ஒரே நொடியில் அந்த கை குழந்தையோடு வந்த அந்த பெண்ணின் கண்ணீரை துடைத்தார் இளம் ஆட்சியர் பிரதாப். இதான் கலெக்டரின் பவர். அதை அவர் எளிய மக்களுக்கு பயன்படுத்துகின்றார். அரசாங்கம் இலவசமாக பட்டாவுடன் வழங்கிய இடத்தில் ஜாதிய ரீதியான பாகுபாட்டாலா அல்லது என்ன காரணம் என தெரியவில்லை. அந்த உள்ளூர் மக்கள் இந்த பெண்ணை அந்த இடத்தில் வீடு கட்ட விடாமல் பிரச்சனை செய்துள்ளனர். நீ எல்லாம் இங்க வீடு கட்டக்கூடாது, இது நாங்க வாழும் இடம் என கூறியுள்ளனர். அந்த பெண் காவல்துறையில் புகார் அளித்தும் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி கலெக்டரிடம் அழுது கொண்டே இதை கூற, நீ போய் வீடு கட்டுமா, நான் பாத்துக்கிறேன், எவன் வரானு என அதிகாரிகளுக்கு ஸ்பாட்டிலேயே உத்தரவிட்டார் இளம் துடிப்புமிக்க ஆட்சியர் பிரதாப். தனக்கு கிடைத்த அதிகாரத்தை ஏழை எளிய மக்களின் நல்வாழ்விற்கு பயன்படுத்தும் ஆட்சியரின் செயல் பாராட்டை பெற்று வருகின்றது.